அரசியல் பணிமனை இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசு வந்திருக்கின்ற தாய்மார்கள், சகோதரிகள் அனைவருக்கும் எனது அன்பான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இன்று இந்த கூட்டம் உங்களுக்கு புதிதாக இருக்கும் புதிய முகங்கள். நீங்கள் நினைக்கக்கூடும், இது யார் இந்த வண்ணாத்தி பூச்சி என்று இங்கு வந்து இந்த கூட்டம் ஒன்று நடக்கின்றது என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த வண்ணாத்தி பூச்சி தான் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட நோக்கம் என்ன? ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு யாருக்காக உருவாக்கப்பட்டது? ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு ஏன் உருவாக்கப்பட்டது? ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு எங்கிருந்து வந்தது? இந்த வண்ணாத்தி பூச்சி எங்கிருந்து வந்தது? இதைத்தான் நான் உங்களோட சொல்றேன். மற்றதெல்லாம் எங்களுடைய செயலாளர் அவ்வர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவ்வர் சார் அவர்கள். ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து பிரிந்து உருவாக்கப்பட்ட கட்சி தான் இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. இது இங்கே சாய்ந்தமருது மாளிகைக்காடில் மட்டுமல்ல, இந்த வருகின்ற தேர்தலிலே இலங்கையிலே பல மாவட்டத்தில் களமிறக்கப்பட்டிருக்கின்றது ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து ஏன் பிரிந்தது? மர்ஹூம் எம்.எச்.எம். அஷ்ரப் அவர்கள் இருந்த காலத்தில் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எது செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அது எதுவும் நடைபெறவில்லை இப்பொழுது இருக்கிற தலைமையினால். அந்த தலைமை எதுவும் செய்ய முடியவில்லை என்ற காரணத்தினால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து நாங்கள் பிரிந்தோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், எங்களுடைய செயலாளர் நாயகம் ஹசன் அலி சார் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கும் பொழுது எங்களுடைய மர்ஹூம் எம்.எச்.எம். அஷ்ரஃபுடன் பின்னி பிணைந்தவர். அவருக்காக அந்த செயலாளர் நாயகத்தை கொடுத்தார். ஏன்? அதே போன்று எங்களுடைய தவிசாளர் பஷீர் ஷவுதாத் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து எதையும் சாதிக்க முடியாது என்று அவரும் அந்த கட்சியிலிருந்து வெளியேறினார். அதைத் தொடர்ந்து நாங்களும் வெளியேறினோம்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அஷ்ரஃபின் கனவை நனவு கொடுக்க முடியாத காரணத்தினால் நாங்கள் அனைவரும் வெளியேறினோம். ஆக குறைந்தது அஷ்ரஃபின் கனவு தென்கிழக்கில் ஒரு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அவருடைய ஆசையாக இருந்தது. ஏன் தென்கிழக்கத்தில் மாவட்டம் அமைக்கப்பட வேண்டும்? கரையோர மாவட்டம் என்கப்படுகின்ற இந்த கரையோர மாவட்டம் என்றால் என்ன? நமக்கு ஏதும் தேவை என்று சொன்னால் நாம் அம்பாறைக்கு போக வேண்டும், சிங்களத்தில் பேச வேண்டும், அவர்களிடம் செய்துதான் எதையும் செய்ய வேண்டும். ஆனால் எங்களுடைய மர்ஹூம் எம்.எச்.எம்.அஷ்ரப் சார் அவர்கள் அப்படி போக தேவையில்லை, நீங்கள் கரையோர மாவட்டத்திலே உங்களுக்கென்று ஒரு கச்சேரியை உருவாக்கி தருவோம் என்றார். ஆனால் அதுவும் இல்லை. இதன் காரணமாகத்தான் நாங்கள் ஒரு முடிவெடுத்து இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பை உருவாக்கினோம். இன்று இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு கொழும்பு மாவட்டத்திலும் புத்தள மாவட்டத்திலும் திருகோண மாவட்டத்திலும் நாங்கள் எங்களுடைய ஆட்களை களமிறக்கியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற இந்த தேர்தலிலே பல ஆசனங்களை வெற்றி பெறச் செய்வோம். அதைத் தொடர்ந்துதான் அம்பாறை மாவட்டத்திலே எங்களுடைய காரைதீவு பிரதேச சபையை 2 ஆசனங்கள் கைப்பற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய சாஜித் அவர்கள் எந்த நேரம் பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு தான் இருப்பார். இந்த சிரித்த முகத்தை பார்த்து அவருக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை போட வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்தவர்கள் என்ன செய்தார்கள்? ஏசிஎம்சில் இருந்தவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் செய்திருந்தால் நாங்கள் இங்கு வர தேவையில்லை. உங்கள் பழைய முகத்துக்கு போட்டு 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 எதை சாதித்தீர்கள்? எதையுமே சாதிக்கவில்லை. அதற்காக நாங்கள் எங்களுடைய இளைய தலைமுறையை களமிறக்குவதற்காக எங்களுடைய சாஜிதை இந்த மேற்கு வட்டாரத்திலே களமிறக்கியிருக்கின்றோம். அவர் நாளை காரைதீவு பிரதேச சபையிலே அந்த சபையில் இருக்கும்போது உங்களுக்காக குரல் கொடுப்பார். ஆகவே அவரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். அவரை நான் சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்த தேவையில்லை. அவர் உங்களோட இருக்கிறவர்.
ஆகவே நீங்கள் வருகின்ற தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு 2 ஆசனங்களை தரக்கூடியதாக நீங்கள் உங்களின் கைகளில் தான் இருக்கின்றது, உங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தேர்தலிலே வண்ணாத்தி பூச்சி, வண்ணாத்தி பூச்சி புல்லடி விட்டு இந்த வண்ணாத்தி பூச்சியை நீங்கள் இந்த காரைதீவு பிரதேச சபைக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறி வாக்களிப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.